aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நம்ம 2024 தேர்தலை ஒட்டி அதிமுக கூட்டணியை பற்றி நம்ம பல நேர்காணல் பேசியிருக்கோம் சார். நம்ம நேர்காணலில் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க, எடப்பாடி அவர்கள் பாமகவை அதிமுக கூட்டணியில் இணைக்க தலைகீழாக நின்று தண்ணி குடிக்கிறார் அப்படின்ற வார்த்தையே சொல்லியிருந்தீங்க. ஆனால் பல பேர் வந்து அதிமுக பாமக கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு, தேமுதிக கூட்டணி உறுதியாயிடுச்சு, இத்தனை சீட்டு தரப்போகிறாங்க அப்படின்ற வரைக்கும் பேசினாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது தான் இறுதியில் நடந்திருக்கு. அன்புமணியின் திடீர் டெல்லி பயணம் சார். போனதுலேருந்தே அரசியல் சூழலே இங்கே மாறிட்ட மாதிரி தான் கள நிலவரம் இருக்குது. என்ன நடந்தது? ஏன் இந்த பரபரப்பு வந்து கடைசி நேரத்தில் காட்சிகள் மாறுவது ஏன் சார்?
பேரம்னு வந்துட்டா அது எந்த பக்கமும் சாயலாம். ஆஃபர் அக்செப்டன்ஸ் தான். இங்கே அன்புமணி அதிமுகவோட இருக்குன்னு நினச்சவங்க அப்படியே இருந்தாச்சுன்னு மனதளவிலே அவங்க அதை தங்களுக்குள்ளேயே அதை ஆசையை வெளிப்படுத்தினாங்க. நாம் இன்னைக்கும் சொல்கிறோம், கடைசி நேரத்தில் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு சைடு ஆஃபரையும் வந்து வெய் பண்ணுவாங்க. பண்ணிக்கிட்டு எது தங்களுக்கு பெற்ற ஆஃபர்னு முடிவு பண்ணுறாங்க. யார் யார் எந்த ஆஃபர் கொடுப்பாங்கங்கிற நமக்கு தெரியாது. வெளியே பத்திரிகையில் பரபரப்பாக வரக்கூடிய செய்திகள் தான். கொடுக்குற ஆஃபர் ஒன்றா இருக்கும், வெளியே விடக்கூடிய செய்திகள் வேறையாக இருக்கும். இவங்களும் எதிர்பார்ப்பு ஒன்றா இருக்கும், பொய்யா பரப்புறதும் வேறையாக இருக்கும். இப்போ எடப்பாடி
இப்போ உங்களுடைய அனுமானம் என்ன ஆஃபர் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
என்ன ஆஃபர் எனக்கு அனுமானம் கொடுத்தா, எடப்பாடி பொறுத்தளவில் மிகப்பெரிய ஆஃபரை கொடுத்து தான் தீரணும். ஏன்னா அவருக்கு வந்து தனிச்சு போட்டியிட்டால் பல இடங்களில் மூணாவது நாலாவது போயிடுவார். அதிமுககாரங்க மன வலிமையை இழந்துருவாங்க, களத்தில் ஃபைட் பண்ணிட மாட்டாங்க. கண்டிப்பாக பாமகன்னா அது ஒரு 20 தொகுதியில் ஃபைட் கொடுத்துடலாம் வடக்க. அதை சொல்லி கொங்கு வேளாளர் பெட்டில் ஃபைட் கொடுத்துருவார். அது பிறகு அப்பர் சவுத்து டெல்டா இங்கே ஃபைட் கொடுக்க கஷ்டம். மற்ற ஒரு 30 தொகுதிக்குள்ளே அவர் நல்ல ஒரு ஃபைட்டை கொடுத்துருவார். ஏன்னா அங்கே வன்னியர் அவர்கிட்டையும் இருக்குது, பாமகட்டையும் வன்னியர் இருக்கும்போது வன்னியர் ஒரு 1/3 இருப்பாங்க. ஸோ ஒரு 1/3 20% இருக்கும்போது ஒரு ஃபைட் கொடுக்க ஒரு செக்ஷன் கிடச்சிருக்குது. இதை வச்சு ஃபைட்டை கொடுத்துடலாம், தாக்கு பிடிச்சி நின்னுறலாம். அங்கே கொங்கு வேளாளர் வந்து ஒரு 25-30% ஒவ்வொரு தொகுதியிலும் இருப்பாங்க. அதில் அவருக்கு ஒரு ஆதரவு வளையம் இருக்கனால கொங்கு வேளாளரை வச்சு அவர் அந்த ஃபைட்டை கொடுத்துருவாப்புல. அப்புறம் கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி இங்கே 1 இயர் ப்ளஸ் கொங்கு வேளாளரை வச்சு ஒரு ஃபைட்டை கொடுத்துருவாருன்னா 30 தொகுதியில் திமுக அணிக்கு அவர் ஃபைட்டை கொடுத்துட முடியும். தென் மீதி 10 தொகுதியில் அங்கே கன்னியாகுமரியில் அவருக்கு ஒன்றும் இல்லை, ஒரு மீனவரை போடுறாரு. மீனவர் மையமாக வச்சு அவர் மீனவர் அந்த இதை அவர் எதிர்பார்க்காரு. பெரிய ஃபைட்டை கொடுத்துட முடியும் நான் எதிர்பார்க்கல. திருநெல்வேலியில் ஃபைட்டை கொடுத்துட மாட்டார், தூத்துக்குடியில் ஃபைட் கொடுத்துட மாட்டார், தென்காசியில் கொடுத்துட மாட்டார். அது ஏதாவது கூட்டணி கட்சிகளுக்கு தள்ளி விட்டுருவார். புதிய தமிழகம் அது இதுன்னு பண்ணிடுவார். ஓரளவு 2019 செட் பண்ண மாதிரி 24லையும் செட் பண்ணிடுவார். அதுக்கு அவருக்கு கண்டிப்பாக பாமக தேவை. ஸோ பாமகவுக்கு என்ன சீட்டுனாலும் கொடுப்பார், என்ன ஆஃபர்னாலும் கொடுப்பார். அந்த அடிப்படையில் தான் அவர் நகர்ந்துட்டு இருக்கிறாரு.
இப்போ அப்படி இருந்தும் பாஜகவினோட பாமக பேச்சுவார்த்தை நடத்துதே சார்.
பாமகவோட பாஜக பேச்சுவார்த்தை நடத்துதுன்னா பாஜகவில் எடப்பாடியை எதிர்பார்த்தாங்க, உண்மை. அண்ணாமலையை தவிர வானதியிலிருந்து, நயினார்லேருந்து, சீனிவாசன்லேருந்து, கரு நாகராஜன்லேருந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அதிமுக இருந்தால் ஒரு அர்த்தமேட்டிக் வந்துடும். அடுத்தால ஒரு ஆன்டி டிஎம்கே ஓட்டுன்னு ஒரு இது, மோடி பிரதமருங்கிற ஒரு இதில் அது வெற்றி வாய்ப்பு வந்துடும். 4 சீட்டு கொடுத்தாலும் போதும், 5 சீட்டு கொடுத்தா போதும், நமக்கு சீட்டு கொடுத்தா போதும்னு கொஞ்சம் பேர் அண்ணாமலையை தவிர பாஜகவில் பெரும்பாலான ஆட்கள் வந்து அதை தான் விரும்புனாங்க. அண்ணாமலை தான் சரி அதிமுக வரட்டு, 12 சீட்டு குறையாம பாஜக நிற்கணுங்களா உறுதியாக இருந்தார். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டுங்கிறது ஒரு பெர்செப்ஷன் தான், ஒரு தோற்றம் தான், இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். 99ல எதிர்ப்பு ரிஃப்ளெக்ட் ஆகலை. 99ல வந்து தமிழறிமணி எல்லாம் நான் ஏசி ரூம் அரசியல்வாதி இல்லை அப்படி இப்படின்னாரு. இல்லைங்க, கருணாநிதி 25 எம்பி சீட்டுக்கு மேலே ஜெயித்துருவார், திமுக காங்கிரஸ் கூட்டணி 25 எம்பி சீட்டுக்கு மேலே ஜெயித்துருன்னு நான் சொன்னேன். அது சி தமிழில் ஜென்ராம், சுதாங்கன், அருள்செழியன் இவங்கெல்லாம் எடுத்து இன்னும் வீடியோ இருக்குது. ஸோ அந்த எதிர்ப்பு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை. பார்லிமெண்ட் எலெக்ஷன் இஷ்யூஸ் தான் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆச்சு. 2009 ஈழ பிரச்சனையில் சீமான் பிரச்சாரத்தில் காங்கிரஸை பாதிச்சே தவிர திமுகவுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு தென் சென்னை, திருவள்ளூர், கரூர் 4 தொகுதி தான் பாதிச்சு, மற்ற தொகுதியெல்லாம் திமுக ஜெயித்துட்டாங்க. அப்போ இப்பவும் எதிர்ப்பு திமுகவுக்கு இருக்கலாம், அது நம்ம தேவையில்லை, நம்ம அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பட் ராகுல் காந்தி லீடர்ஷிப்பு அதே அலையன்ஸ்னு சொல்லும்போது எதிர்ப்பு ரிஃப்ளெக்ட் ஆகாமலே போயிடலாம். அப்போ இங்கே தேவை மோடி லீடர்ஷிப்பால் ராகுல் காந்தி லீடர்ஷிப்பை வீக்கன் பண்ணினாதான் இதை தோக்கடிக்க முடியும். 71, 80, 84, 89, 91, 2004, 2019 அந்த குடும்ப லீடர்ஷிப் இங்கே ஜெயித்திருக்கு. அப்போ சும்மா 4 பேர் கடும் எதிர்ப்பு, கட்டும் எதிர்ப்பு, கட்டும் எதிர்ப்புன்னா இந்த ஆட்கள் வந்து உள்ளாட்சி தேர்தலும் இப்படி தான் கூவுனாங்க, நகர்ப்புற உள்ளாட்சியிலும் இப்படி தான் கூவுனாங்க, ஈரோடு கிழக்குலையும் திண்டுக்கல்லுன்னு சொல்லி ஈரோடு கிழக்குலையும் இப்படி தான் கூவுனாங்க. மீண்டும் சொல்கிறேன், இருக்கலாம், அதுக்குள்ள நான் வரல. பட் நான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரிஃப்ளெக்ட் ஆகாதுன்னு சொன்னேன். இது ரிஃப்ளெக்ட் ஆகிறது சந்தேகம். அப்போது இந்த அணி எடப்பாடியே இருந்தாலும் எமர்ஜ் ஆகி வரணும்னா மோடி லீடர்ஷிப்பில் தான் எமர்ஜ் ஆகணும். மோடி அப்போ மோடிக்கு 12 சீட்டு இல்லாமல், மோடிக்கு ஒரு வேல்யூ இல்லாமல் அந்த அணி கட்டமைக்க முடியாது. 4 சீட்டு 5 சீட்டு டேக் it or leave இட்னா மோடிக்கே செல்வாக்கு இல்லைன்னு களத்துக்குள்ளே அக்செப்ட் பண்ணுற மாதிரி அர்த்தம். ஸோ எடப்பாடி வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக 18% சீமான் சொல்கிறார் இல்லையா, அந்த 18% அதற்காகவும் 12 சீட்டு கொடுத்தா அண்ணாமலை லீடர் ஆயிடுவார், அதற்காகவும் அந்த அணி பக்கம் வரல. ஸோ அதே வேளையில் அவர் பாஜக இல்லாத மற்றவங்களை வச்சு கட்டமைக்க முயற்சி பண்ணுறாரு. அப்போ பாஜகவும் எடப்பாடி வரலன்னதும் நம்மளும் விட்டுறக்கூடாதுன்னு அவங்களும் களத்தில் இறங்கிட்டாங்க.
ஆரம்பத்தில் அண்ணாமலை ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடரனாலும் சரி, தர்மபுரியில் ஜாதி கலவரங்கள் வளர்ச்சி தொடர்பாட்டும் பேசின பேச்சுக்கள் ஒரு டைப்பாக தான் இருந்தது. இப்போ அண்ணாமலையே டக்குன்னு என்ன எடப்பாடியை விட்டுறக்கூடாது, நம்ம தூக்கி தட்டி தூக்கிறணும் பாமகவை, நம்ம தேமுதிகவை தூக்கிறணும்னு பாஜக டெல்லி கமாண்டும் உள்ள இறங்கிட்டாங்க. இப்போ எடப்பாடியை பொறுத்தவரை சிங்கிள் லீடர், அவர் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தா நம்பலாம். ஸோ அவரும் இதில் விழுந்துட்டார் நான் சொல்ல வரல. இது கேட்டான் வால் மதில் மேல் பூனை எப்படி வருங்கிறத பார்க்கலாம். ஸோ இது அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி பழனிசாமியா நீயா நானா டக்காஃபாரில் ஏசி சண்முகத்தை எடுத்துட்டாரு, இவர் வாசனை எடுத்துட்டாரு, அவர் வந்து புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி எடுத்துட்டாரு, இவங்க ஜான் பாண்டியன் எடுக்காங்க, சரத்குமார் எடுக்கிறாங்க. ஸோ ஊர் ரெண்டு பட்டா கொண்டாட்டங்கிற கதையாக சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் இங்கே பெரிய டிமாண்ட் ஆகுது. தேமுதிகவும் பாமகவும் நம்மளை மீறி எங்கே போயிடுவாங்க, அதில் அவங்களும் கான்ஃபிடண்ட்டாக பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. விஜயகாந்துக்கு சிம்பதி வளையத்தில் நமக்கு சீட்டு வரும்னு பிரேமலதாவும், வடதமிழகத்தில் நாம தான் ரெண்டாவது இடத்தை நிர்ணயிக்கணும் டாக்டர் ராமதாஸும் இந்த பேர வலிமையில் ரொம்ப ஸ்டெபானாக இருக்காங்க. ஒரு இடம் இல்லைன்னா அடுத்த இடம், அப்போ எது பெட்டர் ஆஃபருங்கிறத ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்படி அதிமுக முடிஞ்சிட்டுன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி பாமகவும் பாஜகவோட முடியலாம், முடிஞ்சிட்டு நம்ம சொல்லிட முடியாது. எடப்பாடியும் கடைசி கட்டம் வர அவர் தனிச்சு போட்டியிட்டா கடும் பேரழிவு. அதிமுககாரங்க மன வலிமையோட ஃபைட் பண்ணிட மாட்டாங்க. அதனால அவரும் வந்து இந்த பாமகவை தூக்குறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணுவார். முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. எந்தெந்த வகையிலெல்லாம் முயற்சி பண்ணுறாருங்கிறது எனக்கும் தெரியும். எல்லா விஷயத்தையும் நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அவரும் சகல வித்தைகளையும் காட்டி பாமகவை தன்னணிக்கு கொண்டு வரணுங்கிறதுல உறுதியாக இருக்கு. அதான் சொன்னேன், டாக்டர் ஐயா 4 நாளில் முடிக்க மாட்டாருங்க, தங்களோட இம்பார்ட்டன்ஸை அவங்க ஏற்றி தான் அதை பண்ணுவாங்கன்னு சொன்னேன். இது மாதிரி தேமுதிகவும் விஜயகாந்த் கூடக்கூடிய பெரும் கூட்டத்தில் விஜயகாந்துக்கு பாப்புலேட்டில் அவங்களும் பார்க்க நீங்கள் இறுக்கி பிடிச்சி ராஜ்யசபா கண்டிப்பாக தரணும், 25லே தரணுங்கிறதுல அவங்க கேட்குறாங்க.
இப்போ ரெண்டாவது இடம் பாஜக கூட்டணிக்கா எடப்பாடிக்கான்றது தான் இப்போ போட்டி நிலவிட்டு இருக்கு. அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
ரெண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் அணி சேர்க்கறதுல பயங்கரமாக இருக்கிறாங்க.
இப்போது பாமக ராமதாஸ் எதிரில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது சார். அதிமுகவும் கூப்பிட்றாங்க, பாஜகவும் கூப்பிட்றாங்க. ஆனால் ராமதாஸ் அவர்கள் பாஜகவை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன சார் காரணம்?
பாஜகவை அவர் தேர்ந்தெடுத்தால் அன்புமணி சீஃப் மினிஸ்டருங்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ணாண்டான். அவர் வந்து அன்புமணியை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவங்க போட்ட தீர்மானமே அன்புமணி முதல்வர் என்று இதில் பாதிப்பில்லாத அளவுக்கு கூட்டணின்னு தான் அவங்க சொன்னாங்க. அப்போ எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர், முதல்வராக இருந்தவர், அவர் கூட கூட்டணி போனால் 2019 அவர் கூட கூட்டணி போயிட்டு 21 அவர்கிட்ட 23 சீட்டு வாங்கிட்டு 10.5க்காக தான் வாங்கினாங்கன்னாலும் கூட அப்படி நின்ன மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வரும். அப்போ அன்புமணி முதல்வருங்கிறது அந்த இடத்துக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆகிடும். கட்சியும் வந்து அடுத்த கட்டம் வந்து மதிமுக மாதிரி தமாக மாதிரி ஒரு பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அந்த கட்சிக்கு உருவாயிரும். ஸோ அந்த இடத்துக்குள்ள ஆபத்து அதுதான். இது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், திருப்பூர் இந்த பகுதியில் வந்து வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக வாக்களிக்கிற எண்ணம் வன்னியர்கள் மத்தியில் இருக்குது. தெளிவாக இருக்குது. நான் களத்துக்குள்ளேருந்து வரேன், அது உண்மை நிலைமை அதுதான். ஜாதி வரியில் பொங்கலூர் மணிகண்டனோ, வெள்ளாள கவுண்டர் ஜாதி வரியில் பொங்கலூர் மணிகண்டனோ, வெள்ளாள கவுண்டர் ஜாதி வரியில் வேறு யாருமோ அதை தடுத்துட முடியாது. இன்னொன்று அவங்களுக்கு நான் சொல்கிறேன், மதுரை மகாத்மாவினாலும் சரி, மிதுன் பழனிசாமினாலும் சரி, நான் பேசின அந்த ஃபுல் வீடியோவையும் போடணும். அந்த ஃபுல் வீடியோவில் நான் மொதல் பாயிண்டே மோடிக்கு எதிரான எந்த கம்பெனிலையும் நான் ஒர்க் பண்ண மாட்டேன்னு தான் நான் சொல்லிட்டு தான் அதை பேசுவேன். அப்புறம் எனக்கு அட்வான்ஸு வந்து ஒரு டோக்கனாக தந்தாங்க. எதுக்குன்னா செபாலஜிஸ்டாட்டு அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் தந்தாங்களே தவிர வேறு எதுக்கும் இல்லை. ஃபுல் வீடியோ போட்டால் அது எல்லாத்துக்கும் தெரியும். அதான் நான் வாங்கினேன், வாங்குவேன், இன்னும் வாங்குவேன்னு சொன்னேன். அதுக்கு பிறகும் ஒரு அம்பாட்டு வந்து பொங்கலூர் மணிகண்டன் வந்து ஊடகத்தில் பேசுகிறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் அதில் பொங்கல் மணிகண்டன் மேலே நமக்கு அன்பும் இதற்கு தூண்டி விடுறவங்களை தான் நம்ம அதில் எக்ஸ்போஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வெள்ளாள கவுண்டருக்கும் வன்னிய கவுண்டர்களுக்கும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், இது அந்தியூர், பவானி, திருப்பூரில் இந்த இடங்கள்ல நல்லுறவு இல்லை. வன்னிய கவுண்டர்கள் வந்து வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக தான் இருக்காங்க. வெள்ளாள கவுண்டரும் வன்னிய கவுண்டர்களை வந்து ஜஸ்ட் லைக் that தான் ட்ரீட் பண்ணுறாங்க. நான் அதெல்லாம் ரொம்ப அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொன்னாலும் நான் சொல்ல போக விரும்பலை. ஏன் ரெண்டு தமிழ் சமுதாயங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டியவங்களுக்கு இடையில உள்ள பிணக்க நம்ம ஓவராக பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருக்குங்கிறதும் ஒரு ரைவலரி இருக்குங்கிறதும் 100க்கு 100 உண்மை. முத்தரையருக்கும் கள்ளருக்கும் ரைவலரி இருக்குது, நாடாருக்கும் மறவருக்கும் திருநெல்வேலியில் ரைவலரி இருக்குங்கிறதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம் தானே. இது வந்து இங்கே பெரிய அளவில் இருக்குது. அதே வேளையில் அரக்கோணம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த சைடு உள்ள வன்னியர்கள்லாம் யார் யார் தந்தா, எடப்பாடி தானேயா நமக்கு 10.5 தந்தார் அப்படின்னு அவங்க வந்து எடப்பாடி தான் 10.5 தந்தாருன்னு எடப்பாடி பழனிசாமியை பாராட்டக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது.
இப்போ பாமகவிலே ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்களா சார்? சேலம், தருமபுரி அந்த வன்னியர்கள் ஒரு பக்கம், அரக்கோணம், திருவள்ளூர் வன்னியர்கள் ஒரு பக்கம், அப்படி களம் இருக்கா என்ன?
கண்டிப்பாக அரக்கோணம் திருவள்ளூர் வன்னியரில் கொங்கு வேளாள கவுண்டர் ஜாதியை பற்றியே தெரியாது. அப்போ அவங்களுக்கு எடப்பாடியை கூட வன்னிய கவுண்டராக தான் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பகுதியில் உள்ள வன்னியர்கள் மத்தியில் கொங்கு வேளாளர் நம்மளை ஆதிக்கம் பண்ணுறாங்க, கொஞ்சம் இருந்து நம்ம இடத்தெல்லாம் அவங்க பிடிச்சிட்டாங்க. எடப்பாடியில் அவங்க 10% கூட இல்லை, ஆனால் 60% இருக்கக்கூடிய வன்னியர்களை அவங்க வந்து அரசியல் பண்ணி அவங்க எம்எல்ஏ இருக்கிறாங்க. edappadi palanisamy அப்படி இருக்கிறாங்கங்கெல்லாம் அவருக்கு அந்த ஓமலூர் அந்த பகுதியில், மேட்டூர் இந்த பகுதியில் வந்து சேலத்தில் சேலம் கண்ணங்காலத்திலேருந்தே அவங்க இது வர்றது, இதெல்லாம் அங்கே உள்ள ஒரு அரசியல் 100% 100க்கு 100 இருக்குது. நான் களத்துக்குள்ளேருந்து இதில் வந்தவங்கிறனால எனக்கு தெரியுது, நான் புட்டு புட்டு வைக்கிறேன், அது உண்மை. இது செம்மல அண்ணன் உண்மைன்னு சொல்லுவார், செல்வ கணபதி உண்மைன்னு சொல்லுவார், ஏன் பழனியப்பன் உண்மைன்னு சொல்லுவார், edappadi palanisamy போன்றவங்களுக்கு இதை பேசுறது அவங்களுக்கு தாங்க முடியல. ஐயோ இவன் நம்மளை எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கே 26ல் வேட்டு வச்சிருவானோன்னு நம்மளை கண்டு அவங்க நம்மளோட கருத்தை கண்டு அவங்க அச்சப்படுறாங்க. பட் இது உண்மை நிலைமை. ராமதாஸ் பொறுத்தளவில் தனிச்சு நின்னா கூட அவர் எடப்பாடிக்கு ஒரு செக் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு உண்டு. ஸோ எடப்பாடி வந்து எப்படியாவது ராமதாஸை கையில் எடுத்துடணும்னு நினைக்கிறாரு.